தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவுதல் செய்ய வேண்டும். யாமறிந்த மொழிதனிலே தமிழ் மொழி போல் ஏதாவது எங்கும் காணோம் என்கின்ற வகையில் முத்தமிழ், நான்காம் தமிழம் அறிவியல் தமிழ் என்கின்ற வகையில் உலகம் தோன்றியவுடன் முதல் மொழியாக இருக்கின்ற நம்முடைய இன்னுயிர் மொழி தாய்மொழியாம் தமிழ் மொழி உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக ஒலிக்க வேண்டும் என்ற வகையில் தன்னுடைய தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டாவது நாங்கள் எடுத்த அந்த போராட்டத்திலிருந்து ஓய மாட்டோம். தமிழ் வழக்காடு மொழியாக உயர்நீதிமன்றங்களிலே ஒலிக்க வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய வழக்கறிஞர்கள் பதினான்கு பேரும், சட்ட மாணவர்கள் மூன்று பேரும், வழக்காடிகள் ஏழு பேரும் ஆக இருபத்தி நான்கு நம்முடைய வழக்கறிஞர்கள், சட்ட மாணவர்கள், வழக்காடிகள் போன்றவர்கள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இன்றைக்கு எட்டாவது நாளாக தன்னுடைய உண்ணாநிலை போராட்டத்தை இன்றைக்கு தொடங்கி இன்றைக்கு எட்டாவது நாளாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின்படி நம்முடைய இன்பதுரை சொன்னது போல இந்தியாவில் இருபத்தி ரெண்டு மாநில மொழிகள் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்தந்த மாநிலத்தில் உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழிகளாக அந்த மாநில மொழிகள் இருக்கலாம் என்கின்ற ஒரு ப்ரொவிஷன், ஒரு வழிமுறையை நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் உரைத்த போது வட மாநிலங்களிலே உயர்நீதிமன்றங்களிலே அவருடைய அந்த தாய்மொழியாக இருக்கின்ற இந்தி ஒலிக்கின்ற வகையிலே இன்றைக்கும் அதை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஆனால் தென்னிந்தியாவிலும் சரி, அதே போல சில மாநிலங்களும் சரி, இன்றைக்கும் நம்முடைய இன்னுயிர் மொழியாக இருக்கின்ற தாய்மொழியாம் தமிழ் மொழி வழக்காடு மன்றங்களிலே வள உயர்நீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக இல்லாதது வேதனைக்கும் ஒரு கண்டனத்திற்குரிய ஒரு விஷயமாகத்தான் நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூட மொழியை பற்றி கூறும்போது அழகாக ஒரு வார்த்தை சொன்னார்கள். இந்தி அதிகம் பேசுவதனால் மட்டுமே இந்தியை நாம் எல்லா மாநிலத்தும் திணிக்கக்கூடாது. காக்கை கூட இந்தியாவிலே அதிகமாக இருக்கின்றது. அதனால் காக்காவை நாம் வந்து தேசிய பறவையாக நாம் அறிவிக்கவில்லை. அதற்கு மாறாக மயிலைத்தான் நாம் வந்து தேசிய பறவையாக நாம் அறிவித்திருக்கின்றோம். ஏன்னா அந்த வகையிலே மத்திய அரசை பொறுத்தவரை ஒரு பாரபட்சம் பார்க்காமல் ஒரு நீண்ட நாள் நெடுநாள் கோரிக்கையாக இருக்கின்ற நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக இந்திய அரசு சட்டம் எடுத்துரைத்தபடி அதனை உருவாக்குவதே ஒரு சிறந்த கடமையாக நிச்சயமாக இருக்க முடியும். எனவே உங்க நீங்கள் ஏற்கனவே தொடங்கிய போராட்டத்திற்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிக்க சொன்னார்கள். ஆதரவளிக்க சொல்லி அந்த அடிப்படையில் உங்களை சந்தித்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் சரி, நீங்கள் எடுத்திருக்கின்ற அந்த அற போராட்டத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கழகத்தை பொறுத்தவரை எல்லா வித ஆதரவு எல்லா விதமான ஆதரவு அளிக்கும் என்று எடுத்துரைத்து சொல்லுங்கள் என்று சொல்லி அண்ணன் edapadiyar அவர்கள் சொல்லியதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். அந்த வகையில் உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கு எப்பொழுதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக தோளோடு தோள் நின்று உங்களுக்காக குரல் கொடுக்கும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு சொல்லி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் இன்பதுரை அவர்கள், வழக்கறிஞர் இன்பதுரை அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது முகாந்திரம், அவர் லோக்கல் ஸ்டாண்டி என்று சொல்லக்கூடிய முகாந்திரம் யாருக்கு இருக்கிறது இந்த வழக்காடு மொழியை பற்றி பேசுவதற்கு உயர்நீதிமன்றம் சொன்னால் உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நம்முடைய நம்முடைய மத்திய அரசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அன்றைக்கு பிரதமராக இருந்த திரு வாஜ்பாய் அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவளித்தது. ஆனால் நாங்கள் ஒரு வருடம் தான் அந்த ஆட்சியில் இருந்தோம். ஆனால் காமன் மினிமம் புரோகிராம் என்று சொல்லக்கூடிய குறைந்தபட்ச அந்த கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்றினால் மட்டுமே நாங்கள் ஆதரவு என்று சொல்லி அம்மா அவர்கள் ஆதரவளித்தார்கள். அப்படி ஆதரவளித்து தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமையாக இருக்கின்ற காவிரி நதிநீரை பொறுத்தவரை அன்றைக்கு கர்நாடக அரசை மத்திய அரசு வற்புறுத்தி திறந்து திறந்து விடாதன் காரணமாக இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணீர் எங்களுடைய உரிமை என்பதை அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க தவறியதன் காரணமாக அன்றைக்கு மத்திய அரசு கொடுத்த வாப் ஆதரவை நாங்கள் வாபஸ் பெற்று அன்றைக்கு வாஜ்பாய் கவர்மெண்டே அன்றைக்கு கவிழ்ந்தது. எனவே ஆட்சியில் இருப்பது முக்கியமல்ல, மாநிலத்தின் நலன் என்ற அடிப்படையிலே எங்களுடைய இயக்கத்தினுடைய அன்றைக்கு பொதுச் செயலாளர் tamilnadu தலைநிமிர பல்வேறு திட்டங்களும் கொண்டு வந்த ஒரு மாபெரும் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதை எடுத்து உறுதியோடு எடுத்தார்கள். நான் எதற்கு இங்கே கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், பதினேழு வருஷம் பதினேழு வருஷம் மத்தியிலே திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த சூழ்நிலையில் ஒரு கையெழுத்து இந்த மாதிரி உத்தரவு போடுகின்ற இடத்திலே இருந்தவர்கள் ஒரு கையெழுத்து போட்டு அதன் அடிப்படையிலே அந்தந்த மாநிலத்தை அந்த மாநில மொழிகள் உயர்நீதிமன்றங்களை வழக்காடு மொழியாக கொண்டு வரலாம் என்கின்ற அந்த ஒரு மசோதாவை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து இயற்றி சட்டமாக்கி இருந்தால் இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. நீங்கள் உங்களை வருத்தி கொண்டு உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பதினேழு வருஷம் சுளையாக மத்திய அரசு இருந்து விட்டு மாநிலம் சார்ந்த விஷயங்களிலே புறக்கணித்து, மொழி சார்ந்த விஷயங்களை புறக்கணித்து தங்களை மட்டுமே வளப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருடைய நிலை இருந்தது ஒழிய மாநில நலன் சார்ந்த ஒரு மொழி காக்க வேண்டும் என்ற வகையில் அவருடைய செயல்பாடு இல்லை. அந்த வகையிலே இன்னைக்கு கூட நாங்கள் வந்திருக்கோம். இதுவரையில திமுக வரல. ஆனால் எங்களை பொறுத்தவரை அன்னைக்கும் உங்களோட நாங்கள் தான் இருந்தோம், இன்னைக்கும் நாங்கள் தான் இருக்கோம், என்னைக்கும் நாங்கள் தான் உங்களோட நிச்சயமாக இருப்போம் நாங்கள். ஆனால் இதுக்கு மேலே வந்து இன்டர்வியூ சொல்லிடலாம், ஏடிஎம்கே வந்துருச்சுங்க, நீங்கள் உடனே வாங்கன்னு கூட இனிமேல் வரலாம். ஆமாம் வரலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருப்பார்கள் ஒழிய ஒரு செயல் என்று சொல்லும்போது அந்த செயலிலே வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக அவர்களுக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஒரு உங்களை வருத்தி கொண்டு உண்ணாவிரதம் இருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்குமே எங்களுடைய வா வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற அந்த உறுதியை நான் இந்த நேரத்தில் சொல்லி என்னோடு வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் இன்பதுரை அவர்களுக்கும், அதே போன்று கழகத்துடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் நாள மாவட்ட செயலாளர் பாலகங்கா அவர்களுக்கும், அதே போன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் எஸ் ஆர் விஜயகுமார் அவர்களுக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.